தமிழக வரலாற்றில் செஞ்சிக்கு என்று ஒரு முக்கியமான இடம் இருக்கு. தமிழகம் முழுவதும் சேர சோழ பாண்டிய மன்னர்கள் காலத்தில் கலநயத்துடன் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த கோவில்கள் நூற்றுக்கணக்கில் இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த மன்னர்கள் வாழ்ந்த அரண்மனைகள், கோட்டைகள் இருந்ததாக பெரிதளவில் தெரியல. இப்படி இருக்க தமிழ்நாட்டில் தப்பியிருக்கும் மிக சில கோட்டைகளுள் ஒன்று செஞ்சி கோட்டை. இந்த கோட்டையை மராட்டிய மன்னரான சிவாஜி இது இந்தியாவில் உள்ள யாரும் உட்புக முடியாத கோட்டைகள்ல சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அரண் செய்யப்பட்ட கோட்டையாக இருந்திருக்கு. இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் அப்படின்னா, முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் படைகள் சத்ரபதி ராஜாராம் மற்றும் மராத்திய படைகளை விரட்டும் நோக்கில் செஞ்சி கோட்டையை 8 ஆண்டுகள் முற்றுகையிட்டனர். இப்போதே புரிந்திருக்கும் இந்த கோட்டை எவ்வளவு பாதுகாப்பு மிக்கது என்று. இந்த கோட்டையை ஆங்கிலேயர்களும் பாராட்டியுள்ளனர். அப்படி அவர்கள் இந்த கோட்டையை பற்றி என்ன சொன்னார்கள்? இந்த கோட்டையை யார் கட்டியது? பல போர்களை சந்தித்த செஞ்சி கோட்டையை நோக்கி யார் யார் படையெடுத்து வந்தனர்? இந்த கோட்டையில் ஆட்சி செய்தவர்கள் யார் யார்? இப்பொழுது இந்த கோட்டை எப்படி உள்ளது? போன்ற பல தகவல்களோடு செஞ்சி கோட்டையை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு செஞ்சிக்கோட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனையோ மன்னர்கள் கையில் இந்த கோட்டை சென்றிருந்தாலும் செஞ்சி என்றதும் எல்லோருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய பெயர் ராஜா தேசிங்கு. தேசிங்கு ராஜா கோட்டை என்று இந்த செஞ்சி கோட்டையை சொல்வார்கள். ஆனால் உண்மை என்னன்னா, இவரது நிர்வாகத்தின் கீழ் செஞ்சி இருந்தது வெறும் 10 மாதங்கள் மட்டும்தான். இவரை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவல் உள்ளது. அதுவும் இவரது மனைவி பெயரில் ஒரு பிரபலமான ஊரே இருக்கு. அதை இந்த வீடியோவோட கடைசியில பார்க்கலாம். என்னதான் தேசிங்கு ராஜா கோட்டை அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை தமிழர்களால கட்டப்பட்டதுதான். இந்த உண்மை நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாங்க, செஞ்சிக்கோட்டை தமிழர்களால் கட்டப்பட்ட ஒரு சரித்திரம்தான். இயற்கையோடு ஒன்றிய 3 பெரிய மலைகள், 2 சிறிய குன்றுகள், 12 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர்களால் இணைந்தது செஞ்சிக்கோட்டை. 3 மலைகளும் இணைந்து ஒரு முக்கோண வடிவில் கோட்டையை உருவாக்குகின்றது. பல போர்களை சந்தித்த பிறகும் இன்றும் கம்பீரமாக காட்சி தருகிறது. சோழர் காலத்தில் செஞ்சிக்கு பெயர் சிங்கபுரி, அதாவது சிங்கபுரி கோட்டம் என்று அழைக்கப்பட்டது. இதுவே பின்னாளில் செஞ்சி என்றானது. இப்பொழுதும் செஞ்சிக்கு அருகே சிங்கவரம் என்ற ஊர் இருக்கிறது. செஞ்சிக்கு அருகே 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த ஊர். இங்கு ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாள் ஆலயம் அமைந்திருக்கு. செஞ்சியை ஆண்ட பெருமாளின் தீவிர பக்தரான ராஜா தேசிங்குவின் குலதெய்வம் இந்த திருத்தலத்தில் உள்ள ரங்கநாதர் தான். இது செஞ்சி அந்த காலத்தில் பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஊராக இருந்திருக்கலாம் என்பதற்கான சான்றாக அமைந்திருக்கு. சோழ மன்னர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு செஞ்சி எழுச்சி பெற்றது.
திண்டிவனத்துக்கும் திருவண்ணாமலைக்கும் இடையே இன்றைய சிறு நகரமாக இருக்கும் செஞ்சி முந்தைய காலத்துல ஆந்திராவின் நெல்லூர்ல இருந்து தஞ்சாவூர் வரைக்கும் பரவி இருந்த நெடுநிலத்தின் தலைநகரமா விளங்கியிருக்கு. அதுவும் செல்வ செழிப்போடு இருந்த செஞ்சியை பார்த்த போர்ச்சுகீசியர் ஒருவர், நான் இந்தியாவில் பார்த்த நகரங்களில் செஞ்சி மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கூறியிருக்கிறாரு. செஞ்சியின் அழகையும் செழிப்பையும் இதன் மூலம் நம்மால ஈஸியா புரிஞ்சு கொள்ள முடியும். செஞ்சி கோட்டையை ஐரோப்பியர்கள் கிழக்கு உலகத்தின் ட்ராய் கோட்டை என்று வர்ணிச்சிருக்காங்க. ட்ராய் அப்படிங்கிறது பண்டைய கிரேக்க நகரம், அதுவும் அதன் பாதுகாப்புக்கு பெயர் பெற்றது. செஞ்சி கோட்டையின் மிகப்பெரிய சுவர்கள், பல மர்மங்கள் நிறைந்த பாதைகள் காரணமாக இது கிழக்கின் ட்ராய் என்று அழைக்கப்படுது. சுற்றிலும் 3 மலைகள், அதன் உச்சியில் ராஜகிரி, கிருஷ்ணகிரி, சந்தராயன் துர்க்கம், சங்கிலி துர்க்கம் என கோட்டை காவல் அமைப்புகள். இந்த மலைகளின் மீது பிரம்மாண்டமாக நீளும் கோட்டை சுவர், இதுவே செஞ்சி கோட்டையின் கம்பீரம். இந்த மலைகளுக்கு மத்தியில் கீழ்கோட்டை இருக்கு. இங்கு சிவன் கோவில், வேணுகோபால சுவாமி கோவில், வெங்கடரமணர் கோவில் என பல கோவில்கள் இருக்கின்றது. கீழ்கோட்டை பகுதியில்தான் பிரம்மாண்ட தானிய களஞ்சியமும் இருக்கு. இது 3 அறைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல தானியங்களை சேமித்து வச்சுட்டா கோட்டைக்கு வெளியில எதிரிகள் ஆண்டு கணக்குல முற்றுகையிட்டாலும் வெளியே வராமல் சமாளித்து விடலாம். இப்படித்தான் முகலாயர்கள் 8 ஆண்டுகள் முற்றுகையிட்டும் உட்புக முடியாத கோட்டையாக இருந்திருக்கு இந்த செஞ்சி கோட்டை. சரி, இந்த கோட்டை எப்படி உருவாக்கம் பெற்றது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். செஞ்சி கோட்டையை கட்டியது கோன் வம்ச அரசர்கள். இந்த வம்சத்தின் முதல் மன்னரான ஆனந்த கோன் செஞ்சி கோட்டையை கட்டியதாக சொல்லப்படுது. செஞ்சி கோட்டையை கட்டி முப்படையை அமைத்து ஆட்சி செய்த தமிழ் மன்னர் ஆனந்த கோனார். கிபி 1190ஆம் ஆண்டுல கோனார் வம்சத்தைச் சேர்ந்த ஆனந்த கோனாரால் கட்டப்பட்டு பிறகு கிருஷ்ண கோனாரால பலப்படுத்தப்பட்டது. அவர் தலைமுறையினர் படிப்படியாக கோட்டையை மேம்படுத்தினாங்க. அதற்கு பிறகு கிபி 13ஆம் நூற்றாண்டில் இருந்து செஞ்சி தமிழ்நாட்டில் வரலாற்று முக்கியத்துவம் பெறத் தொடங்கியது. கிபி 1200இல் ஆனந்த கோனார் வழியில வந்த கிருஷ்ண கோனார் செஞ்சியில ஒரு கோட்டையை கட்டினார் என்றும் இதுவே கிருஷ்ணகிரி கோட்டை எனப்பட்டது என்றும் சொல்லப்படுது. அதற்கு பிறகு வந்த மன்னர்கள் அந்த கோட்டையை மேம்படுத்தினாங்க. இவர்களின் ஆட்சி சுமார் 300 ஆண்டுகள் நீடித்தது. அதற்கு பிறகு கோன் வம்ச அரசர்களிடமிருந்து செஞ்சியை விஜயநகர பேரரசு கைப்பற்றது. 14ஆம் நூற்றாண்டில் கோட்டை விஜயநகர பேரரசின் கட்டுப்பாட்டில் வந்தது. கோப்பண்ணராயர் உள்ளிட்ட ஆட்சியாளர்கள் கோட்டையை விரிவுபடுத்தினாங்க. இது 16ஆம் நூற்றாண்டு வரை நீடித்தது. அதன் பிறகு 16ஆம் நூற்றாண்டில் செஞ்சி நாயக்கர் பெத்த கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில்தான் கோட்டையின் தற்போதைய வடிவமைப்பு உருவானது. 3 மலைகளை இணைக்கும் மதில் சுவர் கட்டப்பட்டது. 200 ஆண்டுகளாக செஞ்சியை ஆண்ட நாயக்கர் மன்னர்கள் இங்கிருக்கும் கோவில்கள், கல்யாண மகால், கோட்டை மதில் அரண் மற்றும் கொத்தளங்கள் என பலவற்றையும் கட்டினார்கள்.
இப்படி செஞ்சிக்கோட்டை பொக்கிஷமாக மிளிர்ந்த நேரத்தில்தான் பிஜப்பூர் சுல்தான் நாயக்கர்களை தோற்கடித்து செஞ்சி நகரையே சூறையாடினார்கள். பிறகு பிஜப்பூர் சுல்தானிடம் செஞ்சி நாயக்கர் சரணடைந்தார். பிறகு 1649 செஞ்சி நாயக்கர் ஆட்சி முடிவடைந்து பிஜப்பூர் சுல்தான் படைகள் கோட்டையை கைப்பற்றது. அதன் தொடர்ச்சியாக பிஜப்பூர் சுல்தானிடமிருந்து மராட்டிய சிவாஜி செஞ்சியை கைப்பற்றினார். கோட்டைக்குள் இருந்த சிலர் உதவி செய்ததால் தான் அவரால் கோட்டையை கைப்பற்ற முடிந்தது. 1677 பேரரசர் சிவாஜி பிஜப்பூர் சுல்தானிடமிருந்து செஞ்சிக்கோட்டையை கைப்பற்றி மராத்திய பேரரசுடன் இணைக்கிறார். மராட்டிய மண்ணில் கூட இவ்வளவு பாதுகாப்பான கோட்டை இல்லை என சொன்ன சிவாஜி கோட்டையை இன்னும் பாதுகாப்பாக மாற்றினார். சிவாஜியின் மரணத்திற்கு பிறகு வட இந்தியாவில் தோல்வி உற்ற அவரது மகன் ராஜாராம் அதன் பின் அடைக்கலம் புகுந்தது செஞ்சி கோட்டையில்தான். அவுரங்கசீப்பின் தக்கான படையெடுப்பின் போது மராட்டிய மன்னனாக இருந்த சிவாஜியின் இரண்டாவது மகனான சத்ரபதி ராஜாராம் தப்பி செஞ்சிக்கோட்டைக்கு வந்து அங்கிருந்து முகலாயர்களுடன் போரிட்டார். முகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் படைத்தலைவர் சுல்பிகர் அலிகான் தலைமையில் செஞ்சி கோட்டையில் தங்கியிருந்த சத்ரபதி ராஜாராம் மற்றும் மராத்திய படைகளை விரட்டும் நோக்கில் 8 ஆண்டுகள் முற்றுகையிட்டனர். 1698 கோட்டை முகலாயர் வசம் வந்தது. முகலாயர்கள் ஆட்சிக்கு பிறகு ராஜ்புத் இனத்தைச் சேர்ந்த சரூப் சிங் மற்றும் அவரது மகன் தேசிங்கு கோட்டையை ஆட்சி செய்தனர். 1714 செஞ்சிக்கோட்டை தேசிங்கு ராஜாவோட கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த ஆட்சி மாற்றத்தை முகலாய பேரரசு அங்கீகரிக்கவில்லை. சமாதானத்துக்கும் தேசிங்கு வரவில்லை. இதனால் ஆற்காடு நவாப் படையெடுத்து வந்தார். 30,000 படை வீரர்களுடன் வந்த நவாப்பை 500 வீரர்களோடு வெறும் 350 குதிரை படையினருடன் எதிர்கொண்ட தேசிங்கு சில மணி நேரங்களில் தோல்வி அடைந்தார். ஆற்காடு நவாப் எதிர்ப்பு காரணமாக தேசிங்கு ராஜா போரில் வீரமரணம் அடைந்தார். அதன் பிறகு செஞ்சிக்கோட்டை ஆற்காடு நவாப்பின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. பிறகு செஞ்சிக்கோட்டைக்கு பிரெஞ்சு, பின்னர் ஆங்கிலேயர் வசம் என மாறி மாறி வந்தது. 1780 ஐதர் அலி கைப்பற்றினார். இறுதியில் 1799 கோட்டை ஆங்கிலேயர் வசம் சென்றது. இந்த கோட்டையின் தனித்துவமானது அதன் 3 மலைகளான ராஜகிரி, கிருஷ்ணகிரி மற்றும் சந்திரயான் துர்க் ஆகிய 3 மலைகளை இணைத்து முக்கோண வடிவில் 12 கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டப்பட்ட மதில் சுவர்தான் இதன் விசேஷமே. இவ்வளவு பேர் செஞ்சிக்கோட்டை நோக்கி படையெடுத்து வந்தாலும் இதில் குறிப்பிடத்தக்கவர் ராஜா தேசிங்கு. இவரது வீர மரணம் இன்றளவும் போற்றப்படக்கூடியவை. ராஜா தேசிங்கு என்பவர் சொரூப் சிங்கின் வீர மகன். ராஜ்புத் வம்சாவளியான இவர் கிபி 1714 ஆண்டில் செஞ்சியை ஆட்சி செய்தார்.
கிபி 1677 முதல் மராத்தியர் வசம் இருந்த செஞ்சிக்கோட்டையை முகலாயர் பேரரசர் அவுரங்கசீப்பின் படைத்தலைவர் சுல்பிகர் அலி கான் தலைமையில் ஆற்காடு நவாப், மதுரையின் ராணி மங்கம்மாள் ஆகியோர் இணைந்து 1690 செப்டம்பரில் செஞ்சியை முற்றுகையிட்டனர். 8 ஆண்டுகள் நீடித்த முற்றுகையின் முடிவில் 1698 கோட்டை முகலாயர் வசம் வந்தது. கோட்டை முகலாயர் வசம் வந்த பிறகு கோட்டையின் தலைவராக புத்தோல்கண்ட் ராஜ்புத் இனத்தவரான சொரூப் சிங்கை நியமித்தார். இவரது மகன்தான் தேசிங்கு. ராஜா தேசிங்குவின் தந்தையின் விசுவாசத்திற்கும் மற்றும் துணிச்சலான சேவைக்கும் பரிசாக அவுரங்கசீப் அவருக்கு செஞ்சியை முற்றிலும் வரி இல்லாமல் பரிசளித்தார். சொரூப் சிங்கும் கோட்டையில் இருந்து கப்பமில்லாத தன்னாட்சியை பல ஆண்டுகள் ஆட்சி செய்து அனுபவித்து வந்தார். பிறகு 1707 அவுரங்கசீப் இறந்தார். ஆனால் ஸ்வரூப் சிங் 1714 இறக்கும் வரை செஞ்சி அதிபராக தொடர்ந்து இருந்தார். அவரது மகன் தேசிங்கு செஞ்சி பிரதேசத்தை வாரிசாக பெற்றார். இந்த பரம்பரை ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக மாறியது. அதில் நவாப்பிற்கு சிக்கல்கள் இருந்தது. முதலாவதாக, தேஜ்சிங் தனது தந்தையின் பதவியை தானாகவே பெற உரிமையில்லை. அவர் செஞ்சியை ஆட்சி செய்ய விரும்பினாலும் அவர் முகலாய அரசாங்கத்திற்கு நிலுவைத் தொகையுடன் கப்பம் செலுத்த வேண்டியிருந்தது. தேசிங்கு ஆற்காடு நவாப்பின் மேலதிகாரத்தை ஏற்க மறுத்து அவருக்கு கப்பம் கட்டவில்லை. இதனால் ஆற்காடு நவாப் சதயத் உல்லா கான் கிபி 1714 செஞ்சி மீது படையெடுத்தார். செஞ்சி நகருக்கு அருகில் ஒரு முக்கிய போர் நடந்தது. தேசிங்குராஜன் வீரமாக அவருடைய நீலவேணி என்னும் குதிரையுடன் போரிட்டார். அவரது நண்பனான முகமது கானும் தன்னுடைய பஞ்ச கல்யாணி என்ற குதிரையுடன் போரில் ஈடுபட்டு தேசிங்குக்கு உதவினார். நவாபின் 8000 குதிரை வீரர்களை கொண்ட படையை எதிர்த்து தேசிங்கின் 350 குதிரை வீரர்கள் கொண்ட படை போரிட்டது. அப்போது நடந்த போரில் நீலவேணி குதிரை கால் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டது. இதனால் சுதாரித்த தேசிங்கு தன்னை எப்படியும் கொன்று விடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டு முதுகில் குண்டு பாய்ந்து இறந்தால் புறமுதுகு காட்டி ஓடிய மன்னன் என வரலாறு சொல்லும் என எண்ணிய ராஜா தேசிங்கு தன்னுடைய வாளை வானத்தை நோக்கி எறிந்துவிட்டு மார்பை காட்டி வீரமரணம் அடைந்தார். தேசிங்குராஜன் போரில் மரணமடைந்து அவரது குறுகிய கால ஆட்சி வீழ்ந்தது. அதன் பிறகு ஆற்காடு நவாப் செஞ்சியை கைப்பற்றினார். தன் கணவனை இழந்த ராஜா தேசிங்கின் மனைவி ராணிபாய் உடன்கட்டை ஏறினார். அந்த அரசியின் வீரத்தை பாராட்டி ஆற்காடு நவாப் உருவாக்கிய ஊர்தான் இன்றைய ராணிப்பேட்டை. இந்த ராணிப்பேட்டை ஊரை ஆற்காட்டுக்கு அருகில் உண்டாக்கினார் ஆற்காடு நவாப். ஆற்காடு நவாப் சதயத் உல்லா கான் மேலும் ஒரு மரியாதை மிக்க செயலையும் செய்தார். அது என்னவென்றால், வீரமரணம் அடைந்த ராஜா தேசிங்குவின் உடலை அப்படியே விட்டுவிட்டு செல்லவில்லை. ஆற்காடு நவாப் சதயத் உல்லா கான் ராஜா தேசிங்குவின் உடலை செஞ்சிக்கு கொண்டு வந்து அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்தார்.
தேசிங்கு மற்றும் அவரது படைத்தளபதி முகமது கான் ஆகியோரின் சமாதிகள் நீலாம்பூண்டி என்ற ஊரில் உள்ளது. ஆயிரக்கணக்கான வீரர்கள் எதிரே இருந்த போதும் அஞ்சாமல் குதிரையில் வாளை சுழற்றியபடி சென்று பலரை கொன்ற பின் மரணத்தை சந்தித்த மாவீரன் ராஜா தேசிங்கு. வட மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட ராஜபுத்திர வீரன் அப்படின்னாலும் தமிழ் மண்ணை தன்னுடைய தாய் மண்ணாக கொண்டு காக்க போரிட்ட தேவாசிங்கை அவரது வீரத்திற்காகவும் தியாகத்திற்காகவும் ராஜா தேசிங்காக மக்கள் போற்றி புகழ்ந்து ஏற்றுக்கொண்டார்கள். இம்மன்னனின் கதையை மையமாக வைத்து ராஜா தேசிங்கு என்ற திரைப்படம் 1960ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்தது. இதே கதையினை ஒட்டி 1936ஆம் ஆண்டும் இதே தலைப்பில் ராஜா தேசிங்கு என்ற படம் வெளியாகி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு பிரெஞ்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் வசம் செஞ்சிக்கோட்டை சென்றது. பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து கடைசியாக ஆங்கிலேயர்கள் கைப்பற்றியது செஞ்சிக்கோட்டையைத்தான். ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு பிறகு செஞ்சிக்கோட்டை சுதந்திர இந்தியாவின் வசம் ஆனது. இதுதான் செஞ்சிக்கோட்டையின் நீண்ட நெடிய வரலாறு. பிரிட்டிஷ்காரர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நிகழ்ந்த அதிகார போட்டியில் அவதிப்பட்டது செஞ்சிக்கோட்டை. 1750ஆம் ஆண்டு புசி என்பவர் தலைமையில் பிரெஞ்சு படை செஞ்சிக்கோட்டையை கைப்பற்றியது. வெறும் 24 மணி நேரத்தில் செஞ்சியை கைப்பற்றியதை இந்தியாவில் பெற்ற முக்கிய வெற்றியாக பிரெஞ்சு வரலாற்று ஆசிரியர்கள் பார்க்கிறார்கள். கோட்டையில் பீரங்கிகளை நிறுவி துப்பாக்கியால் சுடும் குண்டுகளை கட்டி பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்தினார்கள் பிரிட்டிஷார்கள். பிரிட்டிஷ் பிரெஞ்சு போரில் கடைசியாக பிரிட்டிஷ்காரர்கள் கையகப்படுத்தியது செஞ்சியைத்தான். அந்த நாளோடு பிரெஞ்சுக்காரர்களின் பேரரசு கனவு முடிவுக்கு வந்தது. 150 ஆண்டுகளாக போர்களும் சூறையாடல்களுமாக நாட்கள் நகர்ந்தது. இதனால் செஞ்சி திணறி போனது. மக்கள் பயத்தோடு வெளியேறியதால் நகரம் களை இழந்தது. இதன் விளைவு ஒரு சிறிய கிராமமாக சுருங்கி போனது செஞ்சி. கோட்டையை ஒட்டிய காட்டு பகுதிகளில் கொள்ளையர்களும் சமூக விரோதிகளும் குடியேறினார்கள். இதனால் அப்போது தென்னார்காடு மாவட்ட கலெக்டராக இருந்த காரோ என்பவர் கோட்டையால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் ஏற்படுவதால் இதை அழித்து விட வேண்டும் என்று 1803ஆம் ஆண்டு அனுமதி கேட்டார். நல்ல வேளையாக பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இதை நிராகரித்தார்கள். இதனால் செஞ்சிக்கோட்டை தப்பியது. இன்று கம்பீரமாக தமிழகத்தின் அடையாளமாக நின்று தமிழரின் வரலாற்றை பறைசாற்றுகிறது. தர்பார் மண்டபம், அந்தப்புரம், படை வீடுகள், யானை மண்டபம், குதிரை லாயங்கள், மாட மாளிகைகள், கோவில்கள், தானிய களஞ்சியங்கள், ஆலயங்கள், உடற்பயிற்சி கூடம், பீரங்கி மேடை, வெடிமருந்து கிடங்கு, தோரண வாயில்கள், காவல் அரண்கள், பாதாள சிறை, மதில் சுவர், அகழி என ஒரு கோட்டைக்கான அனைத்து அம்சங்களோடும் தமிழகத்தில் இருக்கும் ஒரே கோட்டை செஞ்சி கோட்டைதான். 1921ஆம் ஆண்டில் இது ஒரு தேசிய நினைவு சின்னம் என அறிவிக்கப்பட்டு தொல்லியல் துறையின் கீழ் கொண்டு வரப்பட்டது. சுமார் 830 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட செஞ்சிக்கோட்டை முழுமையான வடிவத்துடன் மிச்சமிருக்கும் ஒரே தமிழ் மன்னர்களின் கோட்டை இதுதான். விழுப்புரத்தில் இருந்தும் திருவண்ணாமலையில இருந்தும் 37 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது செஞ்சிக்கோட்டை. திண்டிவனத்தில் இருந்து 27 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. செஞ்சி கூட்டு சாலையில் இருந்து, அதாவது செஞ்சி நகரத்திற்கும் கோட்டைக்கும் இடைப்பட்ட தூரம் 1.5 கிலோமீட்டர். 2025ஆம் ஆண்டு, அதாவது தற்போது செஞ்சிக்கோட்டை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாட்டில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட ஒரே கோட்டை என்ற சிறப்பிடத்தையும் பெற்றுள்ளது. பல்வேறு ஆச்சரியங்களை தாங்கி இன்றைக்கும் அடையாளமாக விளங்கும் செஞ்சிக்கோட்டைக்கு இப்போது யுனெஸ்கோ அமைப்பு உலக பாரம்பரிய அந்தஸ்து வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் யுனெஸ்கோ தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறது. இனி செஞ்சிக்கோட்டையின் பாரம்பரியம் உலக அளவில் பரவும். தற்போது சுற்றுலா பயணிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களின் பார்வை செஞ்சிக்கோட்டையை நோக்கி திரும்பியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.